எப்பொழுதும் சாயப்பாவோட குழந்தைங்களுக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நான் சொல்லியிருக்கேன் அந்த பதிவில். அதில் மற்றவர்கள் முன் உங்களை ரொம்ப உயர்வாக காட்டிக்காதீங்க. அப்படி காட்டினீங்கன்னா கண்டிப்பாக பல பேரால் நீங்கள் கேவலப்படுத்தப்படுவீர்கள். அடுத்தது 4 பேருக்காக வாழும் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப சிறப்பாக மட்டும் அமைஞ்சிடாது. என்ன ஆகும்னா ரொம்ப மோசமாக அமையும். 4 பேருக்காக நீங்கள் வாழ்க்கையில் பல நல்ல விஷயத்தை நீங்கள் இழக்கிறீங்க. அந்த 4 பேரை கொஞ்சம் வேண்டான்னு சொல்லி ஒதுக்கி வைப்பதற்கு இந்த பதிவு 100% உங்களுக்கு தெளிவு கொடுக்கும். கடவுளோடு சேர்ந்து புத்தியும் இயங்கணும். புத்தி மட்டும் தனியாக இயங்கிடுச்சுன்னா எதிர்காலம் சொல்ல முடியாத அளவுக்கு நரகமாக மாறிடும். ஸோ அந்த புத்தியோடு சேர்த்து கடவுளையும் இயங்குற மாதிரி நீங்கள் செய்யுங்க. இது எல்லாமே உங்கள் வாழ்க்கையில் மிக மிக முக்கியமானது. பல விஷயங்களை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கோம். இந்த தொடர்ந்து செய்யும்போது உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய துன்பத்தை அது கொடுக்கும். நாம் அதை தொடர்ந்து செஞ்சதால தான் இந்த சிக்கலில் மாட்டிகிட்டு இருக்கோம். இதை தடுக்க, இதை நிறுத்த இந்த பதிவில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டுள்ளது. ஸோ நியூ இயர் அன்னைக்கு 1ஆம் தேதி அன்னைக்கு 7 மணிக்கு லைவில் நம்ம மீட் பண்ணுறோம். ஸோ ஆடியோவை தொடர்ந்து கேளுங்க.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம், அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம், எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி என்றும்
சாயிராம்.
சரணம் சாயிராம்,
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்,
அன்பே சாயிராம்.
சைரா. என் உயிரின் உயிரானவர்களே, சாயப்பாவோட ஆசீர்வாதம் அளவில்லாதது. பல துன்பத்தை துடைப்பதற்கும் ஒரு நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கும் சவால்களை சந்திக்கும் போது பயமில்லாமல் இருப்பதற்கும் நாம தனித்துவமான மனிதர்கள்னு உலகத்துல நிரூபிப்பதற்கும் அவருடைய ஆசீர்வாதம் இங்க பயன்படுது. நீங்க எந்த கடவுளை வணங்கினாலும் சரி, அந்த கடவுளுடைய பலன்களை நாம 100% அனுபவிக்க முடியும். பெரிய மிராக்கிள் அன்பேசாய் குடும்பத்துல தொடர்ந்து நடக்குது. பல வருஷமா தடை செஞ்ச ஒரு திருமணம் இப்போ பேசி முடிவு பண்ணியிருக்காங்க சாயப்பாவுடைய ஆசீர்வாதத்தால. அந்த அம்மாவுக்கும் அவ்வளோ ஆனந்தம், பேரானந்தம். என் பொண்ணுக்கு வயசு ஏறுது, கட்டம் சரியில்லை, என்ன பண்றதுன்னு தெரியல, நானும் சிங்கிள் மதரு, சாயப்பா என்னை ஏன் இப்படி சோதிக்கிறார் சோதிக்கிறார் சோதிக்கிறாருன்னு இப்படியே புலம்பிக்கிட்டு இருந்தான்னா, அன்பே சாயில ஒரு ஆடியோவை கேட்டேன், கடவுள் உன்னை சோதிக்கல, அது திருப்பி திருப்பி என்ன அடிச்ச மாதிரியே இருந்ததுன்னாங்க. இப்போ கடவுள் உன்னை சோதிக்கிறதால நீ கோவமா வெறுப்பா இருந்த. இப்ப கடவுள் உன்னை சோதிக்கல அப்படின்னா அப்ப எந்த பிரச்சனை இருக்குதுன்னு யோசிக்கும் போது நாம அடுத்தடுத்த முயற்சி செய்வோம் தெரியுமா? அந்த முயற்சியை அவங்க செஞ்சாங்க. இது எல்லாமே சட்டுன்னு 1 வீக்குள்ள நடந்திருக்குது. அதுதான் பெரிய ஒரு அற்புதம். 6 மாசம் 7 மாசமா பேச்சுவார்த்தை நடத்தல அந்த கல்யாணத்தை பத்தி. அதுக்கப்புறமா எங்க இருந்தோ விளையாட்டுத்தனமா பேசுனதுக்கு அப்புறம்தான் ஓகே, எங்க வீட்டிலையும் ஒரு பையன் இருக்காரு, கல்யாணம் வேண்டான்னு சொல்லி இருந்தாங்க. அவருக்கு மொத்தம் 4 கூட பிறந்தவங்க, அவங்களோட வாழ்க்கை சரி பண்ணணும்னு சொல்லி கல்யாணம் பண்ணாம இருந்தாங்க. இப்ப எங்க வற்புறுத்தலின் பேர்ல கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்கிறாங்க அப்படின்னு நல்ல சம்பந்தம் எனக்கு கிடைச்சிருக்குது. இந்த மருமகனா வருவதற்கு நான் என்ன பாக்கியம் செஞ்சேன்னு தெரியல, அந்த அளவுக்கு நல்ல அருமையான பையன் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ உண்மை தெரியாம ஒரு சில விஷயத்த நம்ம புத்திக்குள்ள வச்சு வாழ்ந்ததால அந்த வாழ்க்கையில தோல்வி கிடைச்சது. இப்ப உண்மை தெரிஞ்சதுக்கு அப்புறம் நம்ம புத்திக்குள்ள வேற சில விஷயங்கள் உள்ள போனதால அதுல இருந்து மாற்று வழிய தேடும்போது கடவுள் அந்த வழியை உங்களுக்கு கொடுத்தாரு. எப்படி அந்த சம்பந்தம் நடந்திருக்குன்றதை யோசிச்சு கொஞ்சம் பாருங்க. அவங்க கல்யாணம் நல்லபடியா நடக்கணும்னு அன்பே சாய் மூலமா நாம பிரார்த்தனை பண்ணிக்கலாமே. அதே போல ஒரு 3-4 டேஸ்க்கு முன்னாடி இந்த ராஜேஷ்ன்ற சாய்ராமுடைய லைஃப்பை பார்த்தோம். ஸோ இது மாதிரி நிறைய மிராக்கல் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் நம்ம பேச்சை குறைச்சா மட்டும்தான் இது நடக்கும். இப்பயும் சில பேர்லாம் சொல்றாங்க, அன்பே சாயில மறுபடியும் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க அப்படின்னு. தனிப்பட்ட முறையில் நாம என்னதான் சொல்றது, பேச்சை குறைச்சி செயல்ல இறங்க சொன்னா தயாரா இல்லைன்னா நம்ம என்ன செய்ய முடியும்? பேசக்கூடாதுன்னு ஓரளவுக்கு சொல்லலாம். தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கிற வாய என்ன செய்ய முடியும்? ஒரே விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, உங்க வாழ்க்கையில நீங்க சீரும் சிறப்புமா இருக்கணும் அப்படின்னா முதல்ல பேச்சை குறைச்சே தான் ஆகணும். வேற வழியே கிடையாது. உலகம் கொடுக்கக்கூடிய இன்பம் என்னக்கா இருந்தாலும் ஆபத்து தான். உலகம் சொல்லும், நீ அதை பண்ணு இதை பண்ணுன்னு. ஆனா கடவுள்கிட்ட அவரோட நிழல்ல இருக்கிற வரைக்கும் தான் நமக்கு உரிய பாதுகாப்பு. அந்த நிழல்ல வந்து அந்த பக்கம் போயிடுச்சுன்னா ஏதாவது ஒரு சாத்தான் வந்து லபக்குன்னு பிடிச்சிக்கோ. தண்ணியில இறங்காத வரைக்கும் முதல்ல ஒன்றும் பண்ணாது. முதல்ல இருக்கக்கூடிய தண்ணியில இறங்கிட்டா முதலைக்கு நாம இற. அதுதான் இங்கேயும் நடக்குது. அப்ப அவருடைய நிழல்ல இருக்கிற வரைக்கும் நமக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. அவரோட நிழல்ல விட்டு விலகுனாதான் ப்ராப்ளம் ஸ்டார்ட் ஆகும். அந்த ப்ராப்ளத்துக்காக தான் நம்ம இவ்வளோ ஆடியோஸ் கொடுத்துட்டு இருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி சிக்கிக்க கூடாது. இன்னும் பல கட்டம் உங்களுக்கு வாழ்க்கையில சில திருப்பு முனைகள்லாம் இருக்கு. ஒரு ஒரு திருப்பு முனைகளும் நம்ம வாழ்க்கைக்கு முக்கியமானதா அதை மாற்றக்கூடிய வழிகளை கடவுள் கொடுப்பாரு. அப்போ அவருடைய வழிகளை நின்று நாம செயல்பட்டா மட்டும்தான் அதுல இருந்து மீண்டு வர முடியும்னு நம்ம நிறைய சொல்லிட்டோம்.
ஸோ அன்பே சாய்க்குன்னு ஒரு சில கோட்பாடுகள், அது இன்னும் ஜனவரி 1ஆம் தேதி அன்னைக்கு ஒரு நல்ல ஃபார்மேட்டில் உங்களுக்கு கொடுக்குறேன். அதில் இருந்து நீங்கள் விலகாமல் இருங்க. ஒரு 10 10 தான், ஒரு 10 கோட்பாடுகள் தான். அந்த 10 கோட்பாடுகளை வந்து நீங்கள் பிரிண்ட் பண்ணி உங்கள் வீட்டில் மாட்டிக்கோங்க. ஏன்னா எந்த விஷயத்த அதிகமாக நாம் படிக்கிறோமோ அது மனசில் ரொம்ப ஆழமாக படும். ஏன்னா அன்பே சாயோடைய வளர்ச்சி அப்படின்றது யாராலையும் எதிர்பார்க்க முடியாத வளர்ச்சி இங்கே இருக்குது. ஜெர்மனில் ஒரு சாய்ராம் சொன்னாங்க, ஆனால் என்னோட குடும்பம் வந்து பெரிய குடும்பம், ஆனால் நான் சம்பாதிக்கிற காசுல மட்டும்தான் டார்கெட் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப அழுகையாக வரும். இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு உழைச்சி காசை குடும்பத்துக்கு அனுப்பி வைக்கிறோம், சாப்பிட்டியான்னு கேட்கறதுக்கு கூட ஆட்கள் கிடையாது. ஒரு ஃபோன் பண்ணி கூட நலம் விசாரிக்க மாட்டாங்க. என்னோட பர்த்டே அன்னைக்கு என்னோட ஃபேமிலி கிட்டேருந்து ஒரு ஃபோன் கால் கூட எனக்கு வரல. உண்மையிலே ரொம்ப பாரமாக இருந்தது. அன்னைக்குன்னு ஒரு சொல்லி ஒரு ஆடியோ, அந்த ஆடியோ மனசுக்குள்ள அவ்வளோ சந்தோஷத்தை கொடுத்தது. யாரும் இல்லைன்னு கவலைப்படாதீங்க, அன்பேசாய் குடும்பம் இருக்குதுன்னு கவலை சந்தோஷப்படுங்க அப்படின்னு. ஆனால் அந்த சந்தோஷப்பட்ட அடுத்த நிமிஷத்துல இருந்து என்னுடைய பையன் கால் பண்ணி அவ்வளோ பாசமாக பேசுகிறான். உண்மையிலே இது எப்படி ஒரு மிராக்கல் நடக்குதுன்னு தெரியல. அன்பேசாய் குடும்பத்தை நேசிக்கும் போதோ அன்பேசாய் குடும்பத்தை நினைக்கும் போதோ ஒரு வைப்ரேஷன் நிச்சயமா இருக்குது. இந்த வைப்ரேஷனை நான் எதிர்பார்க்கவே இல்லை. உடனே ஃபோன் பண்ணுறேன். இப்போ தினமும் காலையிலையும் ஈவினிங்கும் ஃபோன் பண்ணுறாங்க அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும். அந்த பையன் கதறாரா, என்னை மன்னிச்சிடுமா, நீ சீக்கிரமாக வந்துடு, நான் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுவேன், 2025க்குள்ளே நீங்கள் இருக்கணும், நம்ம கூழோ கஞ்சியோ ஏதாவது ஒன்று சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு அந்த மகன் விட்ட கண்ணீருக்கு இந்த அம்மா பதிலே பேச முடியல. பதிலே பேசல, அழுதுகிட்டே இருக்கிறாங்களா. அதாவது இங்க ஏன் இவ்வளோ நல்ல விஷயங்கள் நடக்குதுன்னா, இங்க சுத்தமான ஆன்மாக்கள் இருக்குதுன்றதுக்காக தான். இங்க தொட்டது எல்லாமே, சாரி தொட்டது இல்லை, நினைச்சது எல்லாமே நடக்குது.
தொட்டதை கூட நம்ம அதை தாண்டி நினைச்சாவே நடக்குது. ஒரே விஷயந்தான், உங்க மனசு சுத்தமா இருக்கணும். வேற எதுவுமே அவசியமே இல்லை. மன சுத்தம் மட்டும்தான் இங்க முக்கியம். அது மட்டும்தான் இங்க பேசக்கூடிய ஒரு வார்த்தை. அதை நீங்க உணர்ந்துக்கிட்டா நீங்க நினைச்சது எல்லாமே நடக்கும். அப்ப இந்த ரெண்டு மிராக்கள் எப்படி நடந்துச்சு? அது குறுகிய டைம்குள்ள நடந்திருக்குது. ஸோ இல்லைன்னு நினைச்சு கவலைப்படுறதை விட இருக்கிறத நினைச்சு சந்தோஷப்படும் போதுதான் இல்லாத ஒன்றும் உங்களுக்கு கிடைக்கும். எப்ப பார்த்தாலும் விரக்தி மனப்பான்மையில தயவு செய்திருக்காதீங்க. அதனால நீங்க சாதிக்க வேண்டியதோ அத்தனையுமே தடைப்பட்டு போகும். நேற்று நைட்டு கொடுத்த ஆடியோ ரொம்ப இம்பார்ட்டன்ட். புலம்பல்கள், புலம்பலே நமக்கு வில்லனா வந்து மாறுதுன்னு அந்த ஆடியோவில் கொடுத்துருக்க. ஏன்னா நம்ம ஜனவரி எண்டுக்குள்ள சில சபதம் பண்ணியிருக்கோம். ஏற்கனவே அந்த 48 நாட்கள்ல சில பயிற்சிகளை செய்ய சொல்லியிருக்கோம். அது எந்த பயிற்சி தெரியுமா? கமெண்ட் பண்றீங்களா? அப்ப எல்லாரும் ஒன்னா சேர்ந்து இன்னமும் தீவிரமா நம்ம கர்மாவை எதிர்த்து போராடணுன்ற எண்ணம் பல பேருக்கு இல்லைன்றது மட்டும் எனக்கு புரியுது. திரும்பவும் சொல்ற, வாழ்க்கைய வாழ்ந்தாதான் நாம சாதிக்க முடியும். வாழணும். இந்த வாழ்க்கை இப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழக்கூடாது. ஒரு ஒரு நிமிஷமும் நம்பிக்கையான வாழ்க்கையை வாழணும். அந்த நம்பிக்கை இயல்பா இருக்கணும். எப்படி ஒரு பாத்திரத்துல எடுக்க எடுக்க சாப்பாடு, அக்ஷய பாத்திரத்துல எடுக்க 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 சாப்பாடு வருதோ அது மாதிரி ஒரு ஒரு நிமிஷமும் நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை வாழணும். நம்பிக்கைக்குரிய வார்த்தைகளை பேசணும். வெளியில சும்மா பேச்சுக்காக பேசிட்டு உள்ளுக்குள்ள தொடநடுங்கியா இருந்துடக்கூடாது. உள்ளேயும் அதே பேச்சாதான் இருக்கணும், வெளியிலையும் அதே பேச்சாதான் இருக்கணும். ஆனா இங்க பல பேர் வெளியில மட்டும் ரொம்ப பயங்கர கெத்தா பயங்கர கம்பீரமா பேசுவாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பயங்கர தொடநடுங்கியா இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் உங்களுக்குள்ள ஒரு வேஷம் போடுறத முதல்ல ஸ்டாப் பண்ணுங்க. தெரியாததை தெரியாதன்னும் தெரிஞ்சதை தெரிஞ்சதுன்னு சொல்லுங்க. இங்க யாருமே வந்து உங்களை மதிக்கணும் அப்படின்ற தாட்டை தாண்டி நீங்க உங்களை மதிக்கிற மாதிரி வாழ்க்கையை வாழ்ந்து பாருங்க.
4 பேருக்காக வாழக்கூடிய வாழ்க்கை ஓப்பனாக சொல்லணும்னா இன்னும் கொஞ்சம் இந்த வார்த்தை வந்து ரொம்ப சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனாலும் சொல்கிறேன், ஏன்னா இந்த வார்த்தை சொல்லியே ஆகணும். 4 பேருக்காக நாம் வாழணும்னா நம்ம வாழ்க்கை நாசமாக தான் போகும். அந்த நாசமாக போகணுன்ற வார்த்தை கூட நான் சொல்ல வரல, ஏன்னா அந்த மாதிரியான நெகட்டிவ் வேர்ட்ஸை நான் யூஸ் பண்ணக்கூடாதுன்னு. ஆனால் இந்த இடத்துல இப்படி சொன்னாதான் அது உங்கள் மனசில் பதியும். ஸோ நிறைய பேரை யோசிச்சு பாருங்க, எத்தனை பேர் 4 பேருக்காக வாழ்ந்து நான் சரித்திரம் படைச்சிருக்கேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? சொல்லுங்க. இந்த 4 பேருக்காக வாழ்ந்து நாசமா போனவங்க ஜாஸ்தி. இப்ப இந்த 4 பேர் மதிக்கணுன்றதுக்காக நம்ம இல்லாததை ஒண்ணு வெளியில காட்டுறோம், அதை மெயின்டைன் பண்றோம், அதற்காகவே நம்ம போராடுறோம். அப்போ உங்களுடைய உண்மையான முயற்சிகளும் அதற்கு தகுந்த சில செயல்களும் சில உழைப்புகளும் போடவே முடியல. ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்றதுக்கே வாழ்க்கை போயிடுச்சுன்னா வாழ்க்கையை அப்புறம் எப்படி நம்ம சரி பண்ண முடியும்? ஒரு பொய் சொல்றீங்கன்னா அந்த பொய்யை திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டே இருக்கீங்க, அது கூடவே இருந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அப்போ இல்லை அப்படின்னா தான் உங்களால் உருவாக்க முடியும். இல்லாததை ஒன்று இருக்கிற மாதிரியே நீங்கள் காட்டிக்கிட்டே இருந்ததுன்னா உருவாக்கவே முடியாது. தோல்வியை ஒத்துக்கோங்க, அதில் கிடைக்கிற வெற்றி வேற எதுலேயுமே இல்லை. உண்மையா இருக்கக்கூடிய இடத்துல தான் கடவுள் இருப்பாரு. போலி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் அதனுடைய தரம் தெரிஞ்சிடும், முகத்திரை கிழிஞ்சிடும். ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும் நம்ம எல்லாருமே. அன்பேசாய் குடும்பத்தில் இருக்கிறவங்க மிகவும் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை தாண்டின ஒரு விஷயங்கள் இல்லைன்னு நீங்கள் ப்ரூஃப் பண்ணணும் உங்களுக்குள்ள. இது எதை தாண்டின விஷயம்? உண்மையை தாண்டின விஷயம் வேற எதுவுமே இல்லை உலகத்தில். நம்மளை பெருமை பேசிக்கிறதுக்காக நம்ம பேசக்கூடாது, நம்ம பெருமை பேசணுன்றதுக்காக வாழவும் கூடாது. நான் இப்படி அப்படின்னு சொல்லி நம்ம பெருசாக்கிக்க கூடாது. இந்த மாதிரியான விஷயங்களை நான் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கேன். எங்கேயாவது கொஞ்சம் கர்வம் ஏறிச்சுன்னா உடனுக்குடன் என்ன நானே அடிச்சுக்கிறேன்னா கையில் இல்லை, மனசில். ஐயோ இப்படி பண்ணிட்டோமே அவரோட குழந்தையா இருந்துன்னு. இப்போ கூட பாருங்களேன், என் லைஃப்பில் நடந்த சோகத்தையும் துன்பத்தையும் தான் நான் சொல்கிறேன். அதை விட்டுட்டு என்னால் இப்படி பண்ண முடியும், அன்னால அப்படி செய்ய முடியும் அப்படின்னு அவ்வளோ நான் சொன்னதும் கிடையாது, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா உண்மையிலே என்னால் அப்படின்றது எதுவுமே இல்லை, எல்லாமே அவரால். நான் வந்து ஜஸ்ட் ஒரு கருவி, அவ்வளோதான். இப்போ எப்படி நான் பேசுறது உங்களுக்கு ஃபோனில் கேட்குது, அப்போ ஃபோன் உங்களுக்கு தெய்வம் கிடையாது. அதே போல என்னோட வார்த்தைகள் என்னுடைய அறிவின் மூலமா கொடுக்கல, எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்கிறவர், எல்லாத்துக்கும் ஆரம்பமா இருக்கிறவர் சாயப்பா தான். ரைட்டா? அப்ப எப்படி ஃபோன் ஒரு கருவியா இருக்குதோ நானும் அவருக்கு ஒரு கருவியா இருக்கேன், அவ்வளோதான். இதை தாண்டினது எதுவுமே இல்லை. ஸோ என்னைக்குமே பாத்தியா நம்ம இப்படி பண்ணிட்டோம், பாத்தியா நம்ம இப்படி நடத்திட்டோம் அப்படின்ற ஒரு இடத்துல கூட அந்த இருமாப்பு இல்லை. ஆனால் ஒரு இடத்துல இருமாப்பு இருக்குது, அதை நான் ஒத்துக்கணும். இது என்னுடைய அன்பேசாய் குடும்பம் அப்படின்ற இடத்துல அந்த இருமாப்பு இருக்குது. அது நல்லதா கெட்டதான்னு எனக்கு தெரியாது. ஆனால் என் குடும்பத்தை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். எனக்கு எதிர்த்து நிற்கிறவங்களையும் அன்பேசாய் குடும்பமாக இருந்தால் விட்டு கொடுக்க மாட்டேன். எதிர்த்து பேசுறவங்கள கூட விட்டு கொடுக்க மாட்டேன். ஏன்னா அன்பேசாய் குடும்பம். அவங்க ஒன்று ரெண்டு விஷயத்தால எதிர்த்து பேசலாம், ஆனாலும் நான் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னைக்காவது அவங்க மனசு மாறும். அதுக்காக யாரு யாருன்னு கேட்க வேண்டாம், சொல்றேன். இல்லாமலா இருப்பாங்க, இருப்பாங்க தானே, இருப்பாங்க. அதனால எந்த பாதிப்பும் வரப்போறது இல்லை. எல்லாருமே நல்லா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும், சிறப்பா இருக்கணும். இதை தாண்டின வேற எந்த ஒரு மோசமான எண்ணங்கள் இதுவரைக்கும் எட்டி பார்த்ததே கிடையாது. ஏன்னா நான் என்னைக்கு நான் ரொம்ப பெரியவன்னு நினைக்கிறேனோ அன்னைக்கு அது எட்டி பார்க்கும். அப்போ அது பெரியவன்னு நினைக்காத வரைக்கும் எந்த ஒரு விஷயமும் எட்டி பார்க்காது. இதெல்லாம் ஏன் சொல்றேன்னா, உங்களுக்கும் அந்த மாதிரி நான் சாயப்பாட குழந்தையா தானே இருக்கேன். அப்போ நான் வந்து நிறைய விஷயங்கள் என்கிட்ட பவர் இருக்குது தானே, அந்த பவரை வச்சு நான் நிறைய விஷயங்கள் செய்வேன் தானே. ஏன்னா இது வந்து ஒரு சாய்ராம் வந்து அப்படிப்பட்ட ஒரு இடத்துல தான் இருந்ததா இன்னொரு சாய்ராம் என்கிட்ட சொன்னாங்க. தனக்கு ஒரு பெரிய பவர் இருக்கிற மாதிரியும் தனக்கு ஒரு பெரிய சக்தி இருக்கிற மாதிரியும் அப்படின்னு. ஸோ எல்லாத்துக்கும் அந்த பவர், எல்லாத்துக்கும் அந்த சக்தி இருக்குது.
என்னைக்கு நமக்கு அந்த அடக்கமும் பணிவும் இருக்குதோ அன்னைக்கு கடவுள் நம்ம கூட இருப்பார். என்னைக்கு அது மீறுதோ கடவுளை நம்மளை கைவிட்டுருவார். நீ புத்தியை வச்சு கொஞ்சம் பொழைச்சிப்ப, ஆனால் ஒரு நாள் உன் புத்தி வேலை செய்யறத நின்றுடும். அப்போ கடவுள் காப்பாற்றாம உன் வாழ்க்கை வாழவே முடியாது. அந்த இடத்துல நீ படாத சித்திரவதையை நீ அனுபவிக்கணும். ஸோ கடவுளோட சேர்ந்து புத்தியும் எங்குச்சுன்னா வாழ்க்கை நல்லா இருக்கும். கடவுள் இல்லாமல் புத்தி மட்டும் எங்குச்சுன்னா வாழ்க்கை ப்ரெசன்ட் நல்லா இருக்கும், ஃப்யூச்சர் நினச்சி பார்க்கவே கோரமாக இருக்கும். அப்போ இத்தனை விஷயத்த நாம் இவ்வளோ வருஷங்கள் செஞ்சோம். அதனால தான் கடவுளை பார்க்கவே முடியல, கடவுளோட அனுகிரகத்தை பெறவும் முடியல. கடவுளோட அனுகிரகத்தை பெறுவதுன்றது ரொம்ப ஈஸி, பட் அதே நேரத்தில் கஷ்டமும் கூட. ஏன்னா பல தியாகங்களை செய்யணும். உங்கள் உடம்பையும் சரி உங்கள் மனசையும் சரி சுத்தமாக வச்சுக்கணும். உடம்பு சுத்தமாக இருந்து மனசு கேவலமாக இருந்துச்சுன்னா வேலைக்கே ஆகாது, நீங்கள் ஃபெயில். மனசு சுத்தமாக இருந்து உடலை சுத்தமாக வச்சுக்கிறேன்னா ஆரோக்கியம் பாதிக்கப்படும். ஸோ ரெண்டுமே முக்கியம், ரெண்டுமே முக்கியம். மனசுல கடவுள் நிற்பார். கடவுள் உங்களுக்கு சில வேலைகளை செய்யும்போது உடம்பு தயாராக இருக்கணும். அதான் நான் அடிக்கடி சொல்லுவேன், மனசையும் உடலையும் நாம் பெரிய அளவில் பாதுகாக்கணும். அதுக்கு உண்டான தூக்கம், அதுக்கு உண்டான சாப்பாடு. ஸோ இப்போ கூட லைவில் நிறைய பேர் பர்சனலாக திட்ட ஆரம்பிச்சிட்டிங்க. 11:15 வரைக்கும் லைவை முடிச்சுட்டு அப்புறம் சாப்பிடுவீங்களா அப்படின்னு சொல்லி. ஸோ ரியல் ஃபேக்ட் என்ன அப்படின்னா, அன்றைக்கி வந்து ரொம்ப டைட் ஷெடியூல், ரொம்ப டைட் ஷெடியூல். லைவ் இருக்கிறத தெரிஞ்சும் சில ப்ரோக்ராம்ஸை வந்து மாற்றி வச்சும் ஒன்று ரெண்டு விஷயங்கள் வந்து இழுத்துடுச்சு. ஸோ அந்த நேரத்தில் வந்து வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு லைவ் வர முடியாது ஷூராக. 9:50 பக்கமாக I think வந்து ஒரு பேக்கரியில் போயிட்டு ஒரு பிஸ்கட்டும் ஒரு சுகர் இல்லாத காஃபியும் குடிச்சிட்டு, நான் காஃபி குடித்தா கொஞ்சம் தாங்கும்ல, அதுக்காக குடிச்சிட்டு அதுக்கப்புறம் லைவுக்கு உட்காந்தோம். ஸோ அந்த லைவில் கூட விஷ்ணு சாய்க்கும் ரொம்ப சுத்தமாக முடியல. ஏன்னா அவ்வளோ கோல்டு, பனிக்காலத்தில் ரொம்ப கொஞ்சம் டைட் ஷெடியூல் ஒர்க்ஸ் எல்லாமே. ஏன்னா ஏர்லி மார்னிங் போக வேண்டிய வேலைலாம் இருந்ததால். அது ஏன் வந்தோம் அப்படின்னா, இவ்வளவு கஷ்டத்தில் ஏன் வந்தோம்னா, கடைசி தேர்ஸ்டே. ஸோ மாயை ஏதோதோ தடுத்துச்சு. ஆனால் அன்பேசாய் குடும்பம் காத்திருக்குது லைவுக்காக.
ஒருத்தவங்களும் சரி, இல்லை 100 பேரும் சரி, இல்லை 1000 பேரும் சரி, அதை பற்றி நம்ம கவலை இல்லை. ஒருத்தவங்க கூட காத்திருக்க வச்சிருக்க கூடாது. அதை கரெக்டாக 10 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணோம். கமெண்ட் படிக்கிற வர்ற வரைக்கும் படித்தோம். கமெண்ட் ஒரு கமெண்ட்டு கூட மிஸ் பண்ணவே இல்லை. சில பேர் மட்டும் கமெண்ட்ஸ் வந்து ஓம் சாய்ராம் சாய்ராம் அப்படி சொல்லும்போது அது வேணால் டைம் இல்லைன்றதால அது படிக்க முடியல. மற்றபடி 11:15 11:30 மணி ஆயிடுச்சு லைவ் முடிக்கிறதுக்கு. எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லா விஷயங்களும் திட்டமிட்ட மாதிரி நடக்கணும். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு முயற்சிகள் செய்யணும். ஏன்னா இது பல இடத்துல நம்மளுடைய சந்தோஷமும் நம்மளுடைய இதை மட்டும் பார்க்கக்கூடாது, எல்லாருடைய சந்தோஷமும் நமக்கு இங்கே முக்கியமாக இருக்குது. ஏன்னா ஏன் இதை சொல்கிறேன்னா, அன்னைக்கு நாங்கள் 11:30 மணிக்கு சாப்பிட்டதுக்கு ரொம்ப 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 சாரி. ஏன்னா நம்ம டயட்டுன்றத விஷயத்த நல்லா சரியான நேரத்தில் தூக்கமும் சரியான நேரத்தில் சாப்பாடும் வேணும்னு நம்ம நிறைய சொல்லியிருக்கோம். அதை நான் அன்னைக்கு மீறினதுக்காக தான் நான் மன்னிப்பு கேட்குறேன். பட் என்னோடய சுச்சுவேஷனே சொல்லிட்டேன். நான் ஒருவேளை சாப்பிட்டு வந்து உட்காந்துருந்தா 11 மணி ஆயிருக்கும். அப்போ நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அப்போ உங்கள் ஆரோக்கியம் கெட்டு போகாதா? சொல்லு, எல்லாம் யோசிச்சு பாருங்க. உங்கள் ஆரோக்கியம் கெட்டு போகாதா? ஸோ உங்கள் ஆரோக்கியம் கெட்டு போகுதுன்னு நான் ஃபீல் பண்ணுற மாதிரி என்னோட ஆரோக்கியம் கெட்டு போகுது நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க. நீங்கள் சொல்கிறது கரெக்டு. ஆனால் நானும் விச்சுவும் மட்டும்தான் அஃபெக்ட் ஆகும். பட் லைவ் லேட்டாக ஆரம்பிச்சதுன்னா நீங்கள் எல்லாருமே அஃபெக்ட் ஆவீங்க, தூக்கம் வந்து பத்தாம. ஸோ அதுதான் பெரிய ப்ராப்ளம். அதே போல் நியூ இயர் அன்னைக்கு கரெக்டாக ஷார்ப்பாக 7 o'clock live, 7 to 8 new year அன்னைக்கு 1ஆம் தேதி அன்னைக்கு இரவு 7 to 8 live. அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. ஸோ 1ஆம் தேதி அன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படின்றத நாளைக்கோ இல்லை இன்றைக்கி நைட்டுக்கோ கொடுக்குற ஆடியோஸில் அதுக்கு உண்டான தம்ப்நெயில் போட்டு நான் உங்களுக்கு ரெடி பண்ணி உங்களுக்கு பப்ளிஷ் பண்ணிடுறேன். ஸோ எதையுமே மிஸ் பண்ணக்கூடாது. எல்லா நல்ல விஷயங்களையும் நாம் கொண்டாடணும். நாம் பல பேருக்கு நல்லது செய்யக்கூடிய ஆன்மாவாக நம்ம ஆன்மா இருக்கிறதால அதை உணர்ந்து நீங்கள் நல்வழி நல்ல வாழ்க்கையை வாழ்வதற்கு தயாராகுங்க. 2025 2024 விட இன்னமும் பெஸ்ட்டாக உங்களுக்கு கொடுக்கும். ஏன்னா நான் எதுவுமே ஆதாரம் இல்லாமல் பேச போகிறது இல்லை, பேசவும் மாட்டேன். ஏன்னா 2024 நம்ம மனசில் மிகப்பெரிய தெளிவு கிடச்சிருக்குது. அந்த தெளிவின் அடிப்படையில் 2025 வாழ்க்கை மாறும். புதுசாக அன்பை சாய் பார்க்குறவங்களுக்கு தொடர்ந்து பாருங்கள். எடுத்த உடனே உங்களுக்கு புரியாமல் இருக்கும். ஆனால் இங்கே ஸ்டே பண்ணுங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல் கவனிங்க. என்ன சொல்கிறன்றது ஒரு 10-15 நாளுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை மாறும். உங்கள் வாழ்க்கை மாறினதுக்கப்புறம் சாயப்பட ஆசீர்வாதம் உங்களுக்கு பலது கிடைக்கும். அதை வச்சு அடுத்த கட்டங்களை நீங்கள் முன்னோக்கி போகலான்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம்.
சாயிராம், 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 சாயிராம்,
அன்பே பேரன்பே
சாயிராம்.
அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம்.
எங்கள் அன்பே சாயிராம். ஒன்றே இறைவன்,
ஒன்றே பூமி
என்றும் சாயிராம்.
சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்,
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.